ஆமாம் ஆமாம் ஆமாக்கா, வியூவர்ஸ் பார்த்து ஓகேவா தான் இருக்கு. எஸ் சரிங்க அண்ணா. ஹாய் வாங்க, welcome to Sophia channel. நியூவாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மரியா வாங்க, ரொம்ப நாளாவது மரியா தங்க வாங்க. ஹாய் அக்கா. எஸ் ஆமாம், அம்மா கிட்ட போங்க, இங்கே வராதிங்க. எஸ் நம்ம அதை சொல்லக்கூடாது, அவங்கள வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அமைதியாக இருக்கிறதா இருக்குது. இவங்கள பெற்றதுக்காக அவங்களும் வந்து அம்மாவை கொச்சப்படுத்தவே கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம வாய் மூடிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க அடங்க மாட்டேன்றாங்களே, என்னம்மா பண்ணுறது? தங்கம் தமிழ் கிளம்பு யார் போட்டாங்களா? நான் பார்க்கல, நல்ல காலம் அந்த மெசேஜ். சௌந்தர்யா இன்ஸ்டாகிராம் ஐடி என்ன? லைவ்ல வரும்போது அப்படியே செருப்பு எடுத்து அப்படியே வச்சு அப்படியே உட்காரலாமான்னு இருக்குதுடா. அவங்க கிட்டலாம் செம்ம காண்டாகுது எனக்கு. சொல்லுங்க தங்கம், சாப்பிட்டீங்களா மரியா? தங்கம் என்னடி பண்ற? டுவெல் மெம்பர்ஸ் இருக்கீங்க, லைக் போடுங்க. அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா? எஸ்மா சாப்பிட்டேம்மா. இருக்கேன்டி. மரியா நீங்க சாப்பிட்டீங்களாம்மா? என்ன சாப்பிட்டீங்க? தங்கம் சாப்பிட்டியாடி? டென் மெம்பர்ஸ் இருக்கீங்கப்பா. நியூயார்க்கில் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரீ டைமில் வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
எங்கே போயிட்டீங்க? கை வலிக்குது. எவ்வளோ நேரம் நானும் மொபைலை பிடிச்சிட்டு இருக்கப்பா, செமையா வலி. ஏன் என்னாச்சு? மெசேஜே வரல. ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க, உங்கள் நேம் சொல்லுங்க. என்னாச்சு? எனக்கு மெசேஜ் எதுவுமே காமிக்கல. வருதா மெசேஜ்? ஒன்றும் தெரியலையே.